வணக்கம்.
வணக்கம்.
ஸ்டாலின் அவர் அப்பான்னு கூப்பிடணும்னு சொல்லி சொல்லிட்டு வராரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ அம்மா, இப்போ எந்த பெண்ணை பார்த்தாலும் நம்ம அம்மான்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
அதாவது ஆறு வயசு சிறுமியாக இருந்தாலும் நமக்கு அவள் அம்மா தான். நம்ம அம்மா அப்படிதான் அப்படிதான் சொல்லுவோம்.
ஒரு மரியாதை. ஆமாம் ஆமாம்.
அம்மா தான். ஆறு வயசு சிறுமியும் நமக்கு அம்மா தான். வயசானவங்களும் அம்மா தான். பெண்ணுக்கு அது சரி. ஆனால் ஆம்பளைக்கு அப்படி அப்பான்னு சொல்கிறது இல்லை. அப்பான்னு சொன்னால் அர்த்தம் வேறு மாதிரி ஆகிடும்.
ம்.
அதனால் யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க.
சரி.
அந்த விஷயம் கூட தெரியலை ஸ்டாலினுக்கு. ஏன்னா எல்லாரும் அப்பான்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் கேட்டார், எல்லாம் தாத்தா தானே, தாத்தாவும் நல்லா தானே இருக்குது, ஏன் தாத்தான்னு சொல்ல மாட்டேங்கிறாரு அப்பாங்கிறாரு அப்படின்ட்டு.
ஆமாம், தாத்தா.
என்ன அவன் உதயநிதி கூட என்ன சொன்னார், என்ன வந்து என்னவோ சொல்கிறாங்க இல்லை, அப்போ முதல்ல சொன்னார் சின்னவருன்னு சொல்லுங்க அப்படின்னாரு.
அண்ணா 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 அண்ணான்னு கூப் ஆ.
ம், சின்னவரான் அவர்.
ஆமாம், முன்னாடி சின்னவர்.
இவங்களையே அதை போட்டு கொடுக்குறது. அப்புறமா அந்த ஈவேராவை வந்து பெரியார்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டு இவங்க தானே போட்டி கொடுத்தாங்க.
ஆமாம்.
ஈவேராவை பெரியார்னு சொன்னால் இன்னும் விவரமாக இருக்கிறாரா அவர்? இந்த என்ன அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர் ஒரு சடகோபன்கிற ஒரு பத்திரிகையாளர் தான்.
சரி.
ஆமாம், அவர் சொன்னார். அவர் அந்த காலத்தில் இந்த பெண் புரோக்கர் வேலை தான் செஞ்சுருக்கிறார் ஈவேரா.
அதான்.
பெரிய பெரிய ஜமீன்தார்கள்லாம் தொடர்பில் இருக்கும், எல்லாம் தொடர்பில் இருக்கும்.
சரி. நான் கூட பேட்டி பார்த்தேன்.
ஆமாம், தொடர்பில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மீடியேட்டராக, அந்த மாதிரி விஷயத்துக்கு மீடியேட்டராக இருந்தார் அப்படின்னு சொல்கிறேன்.
சரி.
அவர் எப்படி அப்போது அந்த இந்த மாதிரி மீடியேட்டர் அவர் அவர் தமிழை அழிக்கணும்னு பேசுகிறவர். அவர் தமிழனுடைய எதிரி.
ம்.
அவர் அவர் திருவள்ளுவருடைய எதிரி. திருவள்ளுவரை மோசமாக விமர்சனம் பண்ணுறவர், திருக்குறளை அப்படிங்கிறது வெளியே தெரியப்படாதுங்கிறதுக்காக பெரியார்னு ஒரு குல்லாவை போட்டு, பெரியார்னு பெரியார் ஐயா திருடனா, யோ பெரியார் ஐயா அவர் என்ன அயோக்கியனா, யோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அவர் பெரியார்.
ம். சரி.
பெரியாருங்கிற குல்லாவை தூக்கி போட்டுருவாங்க அதில்.
ம். ம். அது மறைக்கிறது.
அதே போல் கருணாநிதிக்கு கலைஞருங்கிற குல்லாவை போட்டு,
ஆமாம்.
கலைஞர் ஐயா. இப்போ திமுக காரனே கருணாநிதினு சொல்ல மாட்டான்.
ம். கலைஞர் தான் சொல்ல
இவன் த திமுக காரனே கருணாநிதி சொல்ல சொல்லுங்க, அதுக்கு பேரில் அப்படி என்ன களங்கம்?
சொல்ல மாட்டான். ம்.
இதுதான் நம்ம கேட்குறோம்.
சரி.
கருணாநிதியினுடைய பேரில் ஏற்பட்ட களங்கம் என்ன? எந்த களங்கத்தை மறைக்கிறதுக்காக நீங்கள் கலைஞருங்கிற குல்லாவை போடுறீங்க அவருக்கு?
கரெக்டு.
இவர் இப்போ அப்பாங்கிற குல்லாவை போடணுங்கிறாரு.
ஆமா.
அப்பான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, சொன்னால் அர்த்தம் வேறு. ஆமாம், அம்மான்னு சொல்லுவாங்க யாரை வேணாலும்.
ம். ஆமா. அது பொது.
இவர் என்ன எல்லாரும் அப்பான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, சரி.
அதான் புரட்சி நம்முடைய தலைவர், மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள்.
ம்.
ஏன் தாத்தா கூட நல்லா தானே இருக்கு, ஏன் இவர் அப்பான்னு சொல்கிறார்?
ஆமா. தாத்தான்றது பொது.
ஆக இது ஊரை ஏமாத்துற கும்பல். இவங்களுக்கு போலியா ஒரு குல் முகமூடி ஒன்று தேவை. திருடன் முகமூடி போட்டுக்கிட்டு தான் போவான்.
ம்.
ஆமாம், முகமூடி போடாமல் திருடன் கிடையாது. சினிமாவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, எந்த திருடனாக இருந்தாலும் அவன் முகமூடி போட்டுக்கிட்டு தான் திருடுவான்.
ஆமா.
அப்போ அது முகமூடி போட்டு திருடுறது அது மெட்டீரியல் முகமூடி. இன்னொரு வகையான திருடன் எப்படின்னா, நல்லவன்னு பேர் எடுத்திருப்பான், நன்கொடை கொடுப்பான் எல்லாருக்கும், அனாதை விடுதியெல்லாம் நடத்துவான்.
ம், ம்.
சமுதாயத்தில் பார்த்தா ஐயோ நல்லாளியா வள்ளலியாம்பான். அவன் பெரிய கிரிமினல் திருடனாக இருப்பான், கடத்தல்காரனாக இருப்பான்.
ம். வெளிய தெரியாம இருக்கும். ம்.
ஆமாம், வெளியில் மக்களுக்கு சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவன் நல்லவன் மாதிரி அப்படின்னா அனாதை விடுதிக்கு போ போவான், கூட்டுருவான், போட்டோ எடுப்பான், அதை போடுவான்.
நன்கொடை குடுக்குறது.
ஓ வள்ளல் அப்படின்னு, வள்ளல் சொல்லியா அப்படிம்பான். எல்லாரும் வள்ளல் அப்படின்னு சொல்லுவான், வள்ளலாக வாழ்வான்.
ம்.
ஆனால் கடத்தல் வேலையை செய்வான். அப்போ வள்ளல்ங்கிறது அவனுக்கு முகமூடி.
ம்.
அப்போ யாரெல்லாம் குற்றவாளிகளோ சமுதாயத்தில் அவங்களுக்கு முகமூடி தேவை. இப்போ நம்முடைய முதலமைச்சருக்கு அப்பாங்கிற முகமூடியை அவர் கேட்குறாரு. எனக்கு சிரிப்பு தான் வருது, இதில் என்ன சொல்கிறது, தாத்தா தான் அவர்.
இல்ல அது அதே அதே
எப்படி
அதே பேட்டியில இன்னும் இன்னும் மக்களுக்கு நெறைய நான் செய்ய வேண்டியிருக்கு அப்படிலாம் பேசுறாரு.
மக்களுக்கு என்ன செய்வார் அவர்?
நெறைய செய்ய வேண்டியிருக்கு.
ஊர் பணத்தை தான் அவர் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
சரி.
அவருக்கு பணம் ஐயாயிரம் கோடியை துபாயில் முதலீடு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து ஏதாவது செய்யட்டும். அவருக்கு கையில் இருக்கிறது ஊர் பணம், கவர்மெண்ட் பணம், வரி பணம். அதில் என்ன நீங்கள் மக்களுக்கு செய்கிறேன் மக்களுக்கு செய்கிறேன்னு சொல்கிறது?
இல்ல திரும்ப ஆட்சி வர்றதுக்காக சொல்றாரா?
அதில் கமிஷனுக்காக தான்.
அது
அவர் எதை செஞ்சாலும் கமிஷனுக்கு தான் அவர் செய்கிறாரு, கமிஷனுக்கு தான் அவர் செய்கிறாரு.
சரி.
அப்போ மக்களுக்கு நிறைய செய்ய வேண்டியிருக்குன்னா உங்கள் பணத்தில் செய்யுங்க.
ம்.
நீங்கள் வெளிநாட்டில் ஒன்று பதிக்கிறீங்கல்ல ஊழல் பண்ணி, அந்த பணத்தில் செய்யுங்கன்னு கேட்டுக்கிறேன்.
ஆமா.
மக்களுக்கு செய்யுங்க, அது உங்கள் பணத்தில் செய்யுங்க அப்படின்னுட்டு நான் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
சரி.
வணக்கம், வணக்கம்.
நன்றி, நன்றி.